உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே நியூஸ் சிக்ஸ்டீன் செய்திகள் உடனுக்குடன்.
பண்ருட்டியில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை திறந்து வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் நன்றியை தெரிவித்தார். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியில் வசிக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் வசதிக்காகவும் அவர்களது பிள்ளைகளின் கல்வித்திறனை மேம்படுத்தும் வகையில் பண்ருட்டி பகுதியில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வேண்டுமென தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் சட்டப்பேரவையில் நீண்டகாலமாக கோரிக்கை வைத்து வந்த நிலையில் பண்ருட்டி அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் புதிதாக அமைக்கப்பட்ட அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி உட்பட பதினொன்று மாவட்டங்களில் புதிதாக அமைக்கப்பட்ட அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை சென்னை தலைமைச் செயலகத்தில் காணொலி காட்சி வாயிலாக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து பண்ருட்டி அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி துவக்க விழா நடைபெற்றது. இதில் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் மற்றும் நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் சபா ராஜேந்திரன், உயர்கல்வி மண்டல இணை இயக்குனர் சிந்தியா செல்வி, கூடுதல் ஆட்சியர் சரண்யா, கோட்டாட்சியர் அபிநயா ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை மக்கள் செயல்பாட்டிற்கு துவக்கி வைத்தனர். அப்போது பேசிய பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன், பண்ருட்டி மற்றும் நெய்வேலி சட்டமன்ற தொகுதி மக்களின் நீண்டகால கோரிக்கையான அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை தந்த தமிழக முதல்வர் அவர்களுக்கு தனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக அவர் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து பேசிய நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் சபா ராஜேந்திரன், மக்களின் நீண்ட கால கோரிக்கையான அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை முதலமைச்சர் அவர்களிடம் வாதாடி பண்ருட்டிக்கு பெற்றுத்தந்த பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கையை நிறைவேற்றித் தரும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் அவர் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் பார்வையிட்டார். பின்பு சட்டமன்ற உறுப்பினர்கள் வேல்முருகன், சபா ராஜேந்திரன் மாணவர்களுக்கு சேர்க்கை விண்ணப்பங்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் சக்கரவர்த்தி, பண்ருட்டி வட்டாட்சியர் பிரகாஷ், பண்ருட்டி நகர மன்ற தலைவர் ராஜேந்திரன், பண்ருட்டி ஒன்றிய குழு முன்னாள் பெருந்தலைவர் சபா பாலமுருகன் மற்றும் அரசு அதிகாரிகள், கட்சி பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பண்ருட்டி சட்டமன்ற தொகுதியில் ஒரு கலை அறிவியல் கல்லூரி வேண்டும் என்பது நான் இரண்டாயிரத்தி ஒன்னு சட்டமன்ற உறுப்பினராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டதிலிருந்து தொடர்ந்து தமிழக சட்டமன்றத்தில் வைத்த கோரிக்கையை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ஏற்று கடலூருக்கு வருகை தந்த அரசு விழாவில் கலை கல்லூரி தொடங்கப்படும் என்று அறிவித்தார். என்னுடைய வேண்டுகோளை ஏற்று இந்த ஆண்டே அது தொடங்கப்படும் என்று அறிவித்தார். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் சென்னை கோட்டையிலிருந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கலை அறிவியல் கல்லூரியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் நான் நேரடியாக வந்து கலந்து கொண்டு மாணவர்களுடைய சேர்க்கைக்கு சேர்க்கை படிவத்தை முதல்வர் கரங்களில் தந்து தொடங்கி வைத்திருக்கிறேன். இந்த நிகழ்வில் நெய்வேலி சட்டப்பேரவை உறுப்பினர் மாண்புமிகு சபா ராஜேந்திரன் அவர்களும் நம்முடைய மாவட்டத்தினுடைய கூடுதல் ஆட்சியர் அவர்களும் கல்லூரி கல்வி இணை இயக்குனர் அவர்களும், இந்த அண்ணா பல்கலைக்கழகம் பொறியியல் கல்லூரி வளாகத்தினுடைய டீன் அவர்களும், அதுபோன்று கோட்டாட்சியர் அவர்களும் மற்றும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் அவர்களும் மற்றும் பொதுமக்களும் பெற்றோர்களும் பெரும் திரளாக கலந்து கொண்டு இந்த கல்லூரி இந்த பகுதியில் அமைவதில் ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இப்பகுதியுடைய மாணவர் செல்வங்கள் இதை பயன்படுத்தி உயர்கல்வியை பெற்று சமூகத்தில் தங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கிய தாய் தந்தையர்களுக்கு, உறவுகளுக்கு பெருமை சேர்க்க வண்ணம் அவர்கள் மிக சிறப்பாக கல்வி பயில வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன். இந்த ஆண்டு சுமார் இருநூத்தி எழுபது மாணவர்கள் இந்த ஆண்டிலிருந்து இங்கு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பயில தொடங்க இருக்கிறார்கள். அம்மாணவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த ஆண்டே தொடங்குவதற்கு எல்லா விதத்திலும் ஒத்துழைப்பு தந்த முதல்வருக்கும் உயர்கல்வித்துறை அமைச்சருக்கும் துறையின் உயர்கல்வித்துறை அலுவல் பெருமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை சொல்லியிருக்க முதல்வர்கிட்ட வாய்ப்பு கிடைக்கும் போது துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், முதல்வர்களுக்கு தன்னை பெற்று வளர்த்து ஆளாக்கிய தாய் தந்தையர்களை மதித்தல், பெற்றோர்களை மதித்தல், ஆசிரியர்களை மதித்தல், உறவுகளை மதித்தல், நல்லொழுக்கம், தலைமை பண்புகள் ஆகியவற்றைகளை வாய்ப்பு கிடைக்கும் போது அவர்களுக்கு பயிற்றுவியுங்கள் என்கிற ஒரு வேண்டுகோளை நான் முன்வைத்திருக்கிறேன். நன்றி.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் சிக்ஸ்டீன் சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.